கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் நம்முடைய தேவைகளை கொடுப்பவர் என்பது நாம் எல்லாரும் நன்றாக அறிந்திருக்கிறோம். அது மாத்திரம் அல்ல, நமக்கு எது இல்லையோ அதை கொடுத்து நம்மை ஆசிர்வதிக்கிற தேவன். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் ஒரு சில காரியங்கள் இல்லாமல் இருக்கலாம். எனக்கு சமாதானமே இல்லையே, எனக்கு கற்பத்தின் கனி இல்லையே, எனக்கு ஒரு நல்ல ஏற்ற துணை இல்லையே, எனக்கு ஒரு நல்ல வேலை இல்லையே, எனக்கு ஒரு சொந்த வீடு இல்லையே, எனக்கு சந்தோஷமா இருப்பதற்கு ஒரு காரியமும் இல்லையே, எனக்கென்று உறவினர்கள் யாரும் இல்லையே, எனக்கு ஆறுதலாய் இருப்பதற்கு ஒருவரும் இல்லையே என்று இப்படி எந்த காரியங்கள் இல்லை என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ அதை உங்களுக்கு கொடுக்க நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் போதுமானவராயிருக்கிறார். இதற்கு ஆதாரணமாக வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை உங்களுக்கு எடுத்து காண்பிக்க விரும்புகிறேன். ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, தந்திரமாய் தன் சகோதரனுடைய எல்லா ஆசிர்வாதத்தையும் பெற்றுக்கொண்ட யாக்கோபு அனுபவித்தானா என்றால் இல்லை. அவனுடைய நிலைமை எப்படி மாறுகிறது என்றால், தன் சகோதரன் அவனை கொல்லுவதற்காக தேடிக்கொண்டிருக்கிறான். அப்படிப்பட்ட நேரத்தில் இவன் அந்த இடத்தை விட்டு புறப்பட்டு போகிறான். யோசித்து பாருங்கள், ஆசிர்வாதங்கள் இருக்கிறது, ஆனால் அனுபவிக்க முடியாத சூழலும் கூட இருக்கிறது. இன்றைக்கு ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் அப்படி இருக்கலாம். எல்லாம் இருக்கிறது, ஆனால் என்னால் சாப்பிட முடியவில்லையே, இத்தனை நபர்கள் இருக்கிறார்கள், ஆனால் எனக்கென்று ஒருவரும் இல்லையே என்று நீங்கள் அநேக காரியங்களை குறித்து நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கலாம். அன்றைக்கு யாக்கோபு அதைத்தான் நினைத்தான். தன் தாயினுடைய பேச்சை கேட்டுத்தான் தன் சகோதரனை ஏமாற்றி ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். ஆசிர்வாதம் பெற்றுக்கொண்டது உண்மைதான், ஆனால் அதை அனுபவிக்க முடியவில்லை. அவன் அந்த இடத்தை விட்டு புறப்பட்டு வருகிறான். யோசித்து பாருங்கள், தெரியாத ஊர், என்ன செய்வது என்று தெரியவில்லை. ஒரு கல்லை எடுத்து வைத்து படுத்துக் கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் அவன் என்னென்ன காரியங்கள் யோசித்திருப்பான் என்று தெரியவில்லை. ஒருவேளை இப்படியெல்லாம் யோசித்திருப்பான். புது இடம், நான் என்ன செய்ய போகிறேன், தங்குவதற்கு நான் என்ன செய்ய போகிறேன், இங்கு வேலை செய்து நான் எப்படி நான் சாப்பிட போகிறேன், இதற்கு பதிலாக இதற்கு பதிலாக நான் அமைதியாயிருந்து என் பிள்ளைக்கு தகப்பனாய் இருந்திருந்தால் கூட இந்த பிரச்சனை இல்லையே. இப்பொழுது என்னுடைய சூழல் என்னவென்றால் ஒரு ஆசிர்வாதத்தை கூட அனுபவிக்க முடியாத நிலையில் இருக்கிறேனே என்று நினைத்து தான் அவன் தூங்கி இருக்கக்கூடும். அந்த நேரத்தில் தான் ஆண்டவர் வந்து சொல்லுகிறார், நீ எது இல்லை என்று நினைக்கிறாயோ அதை நினைத்து நீ கலங்காதே. உனக்கு இந்த தேசத்தை நான் தருவேன். உனக்கு மாத்திரம் அல்ல, உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன் என்று சொல்லுகிறார். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கும் நீங்கள் எது இல்லை என்று சொல்லுகிறீர்களோ அதை உங்களுக்கு மாத்திரம் அல்ல, உங்களுடைய சந்ததிக்கே கொடுக்க அவர் போதுமானவராயிருக்கிறார். ஒருவேளை ஒரு சொந்த இடமில்லையே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ, நீ கேட்டுக்கொண்டிருப்பது உனக்குத்தான், ஆனால் ஆண்டவர் உனக்கும் உன் சந்ததிக்கும் கொடுக்க போகிறார். ஒருவேளை கர்ப்பத்தின் கனி எனக்கு இல்லையே, நான் இப்படியே இருந்து விடுவேனோ என்று அங்கலாய்க்கிற என் அன்பு மகளே, என் அன்பு மகனே, உன்னை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், இல்லை, நான் உனக்கு ஒரு பிள்ளையை தருவேன். அது மாத்திரம் அல்ல, இனி மலடு உன் சந்ததியில் இருப்பதில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இப்படி எந்த காரியங்களை குறித்து நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிறீர்களோ அதை தருவதற்கு அவர் போதுமானவராயிருக்கிறார். அவர் வார்த்தையில் உண்மையுள்ளவர். அதை நிச்சயம் அவர் செய்து முடிக்க போதுமானவராயிருக்கிறார். இந்த நாளிலும் கூட எது உங்களுக்கு இல்லையோ அதை யோசித்து யோசித்து அழுவதை விட இதை சந்திக்க ஒருவர் இருக்கிறார் என்று அறிக்கை செய்து பாருங்கள். அவருடைய தலையிடுதல் உங்களுடைய வாழ்க்கையில் வரும்போது எல்லாம் தலைகீழாக மாறும். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.